Praise the Lord. 1 யோவான் அதிகாரம் 4 இறை வார்த்தை 21. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்த இறை வார்த்தையின்படி கடவுளிடம் அன்பு செலுத்துவோர். நாம் எப்பவுமே கடவுளிடம் அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகிறோம், இறை வார்த்தைகளை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனால் நாம் நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிடத்துல நாம் அன்பு செலுத்துகிறோமா? இல்லை உற்றார் உறவினர்களிடத்துல, அக்கம் பக்கத்து வீட்டார் இடத்துல, தாய் தந்தை இடத்துல, பிள்ளைகள் இடத்துல நாம் அன்பு செலுத்தி வாழ்கிறோமா? ஆண்டவர் நமக்கு கட்டளையாக கொடுத்துருக்கிறார். கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை என்று சொல்லி இந்த இறை வார்த்தையை நம்ம இந்த நாளில் தியானிக்கிறோம். நாம் அன்புள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் 1 கொரிந்தியரில் நம்ம வாசிக்கிறோம், நாம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி. அன்பு பொறுமை உள்ளது, எல்லாவற்றையும் மன்னிக்கிற தன்மை அன்புக்கு உள்ளது. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. இப்படி அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும். அன்பு அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்பை பற்றி நம்ம 1 கொரிந்தியரில் நம்ம வாசிக்கிறோம். அப்போது நம்ம அன்புள்ள பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவர் அதை தான் செய்து காட்டினார். அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தினார் என்று பார்க்கிறோம். அவரை வெறுத்தவங்களை கூட, அவரை கசையால் அடித்தவர்களை, காரி உமிழ்ந்தவர்களை, சிலுவையில் அறைந்தவர்களை கூட அவர் அன்பு செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசி நிமிஷத்தில் அந்த ஈட்டியால் குத்தின மனுஷனுடைய கண்ணை கூட குணப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியாய் நாம் ஒருவர் மற்றவரோட அன்பு செலுத்த வேண்டும் என்பதை கட்டளையாகவே கொடுத்திருக்கிறார். நீ ஒருத்தர் மற்றொருத்தர் உன் சகோதர சகோதரி அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் நம்மை சிந்திக்க அழைக்கிறார். நாம் நினச்சி பார்ப்போம், நம்ம யார் யார் இடத்துல மனத்தாங்கலாக இருக்கிறோம், யார் யார்கிட்ட இந்த நேரத்தில் பேசாமல் இருக்கிறோம், கோவப்பட்டு இருக்கிறோம்.
நம்ம நினச்சி பார்த்து நம்ம அவரிடத்துல ஒன்றிப்பாவோம். ஆண்டவர் சொல்கிறார், நீ யார் மேலாவது மனத்தாங்களோடு இருந்தினா உன்னுடைய காணிக்கை அந்த பலிபீடத்து மேலே வச்சுட்டு அவர்களிடத்துல போய் நல்லுறவு ஏற்படுத்திட்டு வந்துட்டு பின்பு இடத்துல வந்து நீ உன் காணிக்கையை செலுத்துன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போது நாம் ஆண்டவர் கொடுத்த கட்டளையின்படி நம்ம அன்பு செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார், அதை விரும்புகிறார். ஆண்டவர் அதை செய்து காட்டினார். தம்மை வெறுக்கிறவர்களை, தம்மை வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட அவர் அன்பு செய்கிறார். கன்னத்தில் அறைந்தவர்களோட அவர் அன்பு செய்தார்னு நாம் பார்க்கிறோம். அப்போ நம்ம ஆண்டுடைய பிள்ளைகள், அவருடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகள் நம்ம. அதனால் நம்ம எப்போவுமே பிறரிடத்துல அன்பு செலுத்துகிற பிள்ளைகள். நம்ம மனுஷ இயல்பின்படி நம்ம கோபப்படுறோம். ஆனாலும் பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். உடனே அந்த அவங்க மேலே இருக்க அந்த வெறுப்புணர்வு, கசப்புணர்வெல்லாம் மறந்துட்டு நம்ம அவரிடத்துல ஒன்றிப்பாக வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். எல்லா இடத்துலையும் நம்ம அன்பு செலுத்த வேண்டும். நம்மை பகைக்கிறவர்கள் கூட நம்ம அன்பு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகிறார். அதனால் ஒவ்வொருவரும் நாம் இந்த நாளில் யார் யாரெல்லாம் இறை செய்தியை கேட்குறோமோ அவர்கள் ஒவ்வொருவரும் அன்பு செலுத்த முயலுங்கள். ஆவியானவர் அருளும் கொடைகளுள் குறிப்பாக இறைவாக்கும் கொடையும் ஆச்சரியமாய் நாடுங்கள் என்று எழுதியிருக்குது. அப்போ நம்ம அன்பு செலுத்த முயலும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாக இருக்குது. அதில் அன்பு தான் தலை சிறந்தது என்று எழுதியிருக்குது. அப்போ நம்ம அன்பாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அன்பாக இருப்போம், பிறரை மன்னிப்போம். நாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளும். கணவர் மனைவியை புரிஞ்சுக்கணும், மனைவி கணவரை புரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிஞ்சு கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாய் நம்ம ஒவ்வொருவரை நம்ம அன்பு செய்து வாழும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மில் மகிழ்ச்சி கொள்கிறவராக இருக்கிறார். அந்த வரம் வேண்டிய ஆண்டவரே, நீங்கள் எப்படி அன்பு செஞ்சீங்களோ அது போல் நாங்களும் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமா. எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே நீ கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி நாங்கள் பிறரை மன்னித்து வாழ்கிற பிள்ளைகளாய், பிறரை அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. நீர் எப்படி பிறரை மன்னித்து அன்பு செய்து வாழ்ந்தீரோ அது போல ஆண்டவரே நாங்களும் பிறரை மன்னித்து அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாய் வாழ வர வேண்டுமாய் நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நாள் முழுவதுமாய் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு நீர் வழிநடத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.